அடிப்படையாக கீழே இருக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகள், அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய சமூக உதவி திட்டத்தின் கீழே ஒன்றிய அரசு வழங்கக்கூடிய நிதி எவ்வளவு தெரியுமா? வெறும் 200 ரூபாய். அதே போல முதியோர் ஓய்வூதியத்திற்காக அவர் வழங்கக்கூடிய தொகை 200. அதே போல விதவைகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக வழங்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா? 300. முதியோருக்காக நீங்கள் கொடுக்கக்கூடியது 200. அதே போல விதவைகள், கணவனை இழந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு 300. இது நீங்கள் வழங்குவது தேசிய சமூக உதவி திட்டத்தின் கீழ். ஆனால் இந்த தொகையை வைத்துக் கொண்டு எப்படி ஒருவர் தங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும்? எனவேதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய நிலையை உயர்ந்து இந்த தொகையை உயர்த்தி மாதம் இவர்களுக்கு 1200 ரூபாய் என்று அவர்கள் உயர்த்தி தந்திருக்கிறார். இதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய மனிதநேயமிக்க ஒரு அரசாங்கத்தினுடைய கருணையினுடைய வெளிப்பாடு எங்கே அமைந்திருக்கிறது என்று சொன்னால், எந்த இடத்தில் நம்முடைய கருணை பார்வை வர வேண்டும், சமுதாயத்தின் விளிம்பு நிலை மக்களுக்கு அந்த கருணை பார்வை வர வேண்டும் என்கிற நோக்கில் தான் முதலமைச்சருடைய கடைக்கண் பார்வையும் கருணை நோக்கோடு இன்றைக்கு அவர்களுக்கு கைதூக்கி விட்டிருக்கிறது என்பதை நான் இங்கே உங்களுக்கு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நான் பல முறையும் நான் சொல்லி வந்திருக்கிறேன், நிதி பகிர்விலே தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டு வந்திருக்கிறது என்று. அதனுடைய நிதி பகிர்வு விகிதம் 7% 15வது நிதிக்குழுவினால், ஏற்கனவே நம்ம 9வது நிதிக்குழுவில் 7% இருந்தது. ஆனால் 15வது நிதிக்குழுவில் 4.079% அது குறைத்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் நம்முடைய மாநிலத்துக்கு வரக்கூடிய அந்த நிதி பகிர்வு நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அளவிற்கு ஏறத்தாழ 2.63 லட்சம் கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டிய அந்த தொகை நமக்கு வராமல் நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நான் நேற்றைக்கு கூட அதை சொன்னேன். நம்முடைய ஒட்டுமொத்தமாக நிலுவையில் இருக்கக்கூடிய கடன் தொகையில் இது 32% இருக்கும். இந்த பங்கு நமக்கு வந்திருந்தால் நம்முடைய கடனுடைய அளவு பெருமளவு குறைந்திருக்கும், அல்லது கடனே கூட வாங்க வேண்டிய சூழ்நிலையில கூட இல்லாமல் நமக்கு இருந்திருக்கும். அதே போல இந்த ஒட்டுமொத்த நாட்டினுடைய மக்கள் தொகையில் தமிழ்நாடு 6.124% கொண்டிருக்கிறது. ஆக 6% மக்கள் தொகையிலே கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வெறும் 4.0% நாம் இன்றைக்கு நிதி பகிர்வாக பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப இருக்கிறதா? இல்லை. அதைத்தான் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் டெவலப்ட் ஆகிவிட்டீர்கள், நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதற்கு அதுதான் காரணம். மக்கள் தொகை பெருக்கத்தை நாங்கள் கட்டுப்படுத்தினோம். இந்த நாட்டினுடைய சிறப்பான திட்டங்களை முன்னெடுத்தோம். நாடு பொருளாதார வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் 70களில் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மக்களுக்கான தொகையை குறைக்க வேண்டும் என்கின்ற அந்த திட்டங்களை தொலைநோக்கு பார்வையோடு நிறைவேற்றிய காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாடு நிதிப்பகிர்விலே வஞ்சிக்கப்படுகிறது.
அது மாத்திரமல்ல, இந்த நாட்டிலேயே மிக குறைவான நிதி பங்கீட்டை பெறக்கூடிய மாநிலங்களில் ஹரியானா, மகாராஷ்டிரத்துக்கு பிறகு தமிழ்நாடு தான் இருக்கிறது நாட்டிலேயே. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மத்திய பிரதேசம் ஒருங்கிணைந்திருக்கிற போது அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய வளர்ச்சி 48%, உத்தரப்பிரதேசம் 18%, பீகார் 15%, ஜார்க்கண்டெல்லாம் சேர்த்து, கர்நாடகம் குறைவாக 18, ஆந்திர பிரதேசம் -19. இவங்களுக்கெல்லாம் கம்மியாக தான் வந்தது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு குறைவு தெரியுமா? கொடுத்தது -42% தமிழ்நாட்டிற்கு குறைந்திருக்கிறது. ஆக இது எதை காட்டுகிறது என்று சொன்னால், கேரளாவும் நாமும் அதில் ஒன்றாக இருக்கிறோம். நாம் மக்களுக்கான நலத்திட்டங்களை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் அதற்காக நாம் வஞ்சிக்கப்பட்டு வந்திருக்கிறதுக்கு இது நல்ல உதாரணம். நான் ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுகிறேன். 2014 2024 வரையான அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரி பங்களிப்பு எவ்வளவு தெரியுமா? 7.5 லட்சம் கோடி 2014 2024 10 ஆண்டுகளில். ஆனால் இந்த 7.5 லட்சம் கோடி நாம் கொடுத்துவிட்டு நமக்கு எவ்வளவு வரி பகிர்வாக நமக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்காக 2.85 லட்சம் கோடி மட்டுமே நமக்கு வந்திருக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசம் எவ்வளவு கொடுத்தார்கள்? அவர்கள் கொடுத்தது வெறும் 3.07 லட்சம் கோடி. ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு நிதி ஒதுக்கப்பட்டு கூட வரவில்லை. அந்த நிதி இந்த சட்டமன்றத்துக்கு வெளியே இன்றைக்கு பெருமழையாக பெய்வதைப் போல உத்தரப்பிரதேசத்தில் நிதி பெருமழையாக வந்து 3 மடங்கு தொகையாக ஏறத்தாழ 10.6 லட்சம் கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார். அவர் கொடுத்தது 3 லட்சம். நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, எல்லாம் போட்டு தட தடன்னு போட்டு எடுத்து எவ்வளவு ரூபா வருதுன்னு பார்த்தா அதில் அடிக்கணும். கேம்லிங்ல கூட அப்படி வரல. ஆனால் 3 லட்சம் ரூபாய் 3 லட்சம் கோடியை கொடுத்து விட்டு 10 லட்சம் கோடி ரூபாய் பெறுகிறார் என்று சொன்னால் இது அப்பட்டமாக ஒன்றிய அரசு நமக்கு செய்யக்கூடிய மாபெரும் ஒரு ஓரவஞ்சனை என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே நான் மிகுந்த பணிவன்போடு சொல்வேன், தமிழ்நாட்டில் இத்தகைய நலத்திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஆட்சி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கிறது என்கின்ற காரணத்தினால் எந்த கஷ்டங்களையும் கொடுத்தாலும் நீங்க அடுக்கடுக்கான இந்த கஷ்டங்களை எங்களுக்கு தந்து நிதியினை குறைத்து ஸ்ட்ராங்குலேட் பண்ணி இவற்றையெல்லாம் செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டை அரசினை ஸ்தம்பிக்க வைத்து விடலாம் என்ற பகல் கனவிலே நீங்கள் என்னதான் செய்தால் எவ்வளவுதான் முயற்சிகளை மேற்கொண்டாலும் நான் மிகுந்த பணிவன்போடு சொல்வேன். பாவேந்தருடைய வரிகளிலே நான் எடுத்துக்கொண்டு சொல்லணும்னு சொன்னால், தமிழருக்கு தொண்டு செய்யும் தமிழனுக்கு தடை செய்யும் நெடுங்குன்றும் தூளாய் போகும் தூளாய் போகும்.